படம் ரிலீஸுக்கு எல்லாம் ஸ்கூலோ இல்லைன்னா காலேஜோ இல்லை ஆஃபீஸை லீவ் போட்டுட்டு போவாங்க. ஆனால் ட்ரைலர் ரிலீஸுக்கே, அதுவும் ரஜினி படம் ட்ரைலர்னா சும்மாவா? தமிழ் சினிமாவில் அது வரைக்கும் நூறு கோடின்ற அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை பார்த்ததே கிடையாது. அதை முதல் முதல்ல அச்சீவ் பண்ண படமும் இந்த அளவுக்கு ஒரு மாஸ் ஹீரோ இதுக்கப்புறமாலாம் ஒருத்தவங்க வர முடியுமான்ற மாதிரி தான் இப்போ வரைக்கும் நம்ம எல்லாரும்.
சத்தம் கேட்கல. வாழ வைத்தது இவங்களான தமிழக மக்கள்.
இதுதான் சார் சாவுறானுங்க. ஐயோ ஐயோ ஐயோ.
எங்களுடைய.
சிவாஜி ராவ்.
எனக்கு இன்னொரு பேர் இருக்கு.
Recent Voice viewers அனைவருக்கும் வணக்கம். So golden jubilee of superstar Rajinikanth அந்த சீரீஸ் தான் வந்து தொடர்ந்து போயிட்டு இருக்குது. ஸோ பல பேர் பல இன்டர்வியூஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ பல பேர் அவங்க அவங்களுடைய வேர்ஷனில் நிறையா சுவாரஸ்யமான விஷயங்கள் சொல்லியிருந்தாலும் இதை தாண்டி ஒவ்வொரு வாட்டியும் அவர் படங்கள் ரிலீஸ் ஆகும் போதும் அதில் என்ன மாதிரிலாம் நடந்ததுன்றதை பற்றியும் நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கிறோம். ஸோ இதில் உங்களுக்கு உங்களுக்கு இல்லைங்க, தமிழ்நாடுக்கு இல்லை, இந்தியாவுக்கே வந்து பெரிய பிரம்மாண்டமான ஒரு படமாக அமைஞ்சது தான் அந்த படத்தை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி எஸ், நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா பாபாக்கு அப்புறமா சந்திரமுகி பண்ணார். சந்திரமுகி வந்து என்ன சொல்கிறது, பட்டி தொட்டியெல்லாம் அப்படியே கலக்குனது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஏ கிளாஸ்லேருந்து சி கிளாஸ் வரைக்கும் எல்லாருமே ஆட்டம் போட வச்சது, எல்லாரையும் தியேட்டர் பக்கம் வர வச்சு தியேட்டர்களெல்லாம் ஃபுல்லாக்குன படமாக தான் வந்து சந்திரமுகி இருந்தது. அந்த அளவுக்கு சூப்பர் டூப்பர் ஹிட்டுக்கு அப்புறமா என்ன படமாக இருக்கும், இதில் வந்து ஒரு ஃபீமேல் லீடை வச்சு அப்படி போயிருக்கிறாரு. அடுத்து மாசா கொடுப்பாரா, இல்லைன்னா வந்துட்டு ஏதாவது ஒரு ஃபேண்டசியாக இருக்குமா, என்ன மாதிரியான கதையாக இருக்க போகுது, யாருடைய டைரக்ஷனில் நடிக்க போகிறாரு, யாருடைய ப்ரொடக்ஷனில் நடிக்க போகிறாருன்ற பெரிய கேள்வி பரவிக்கிட்டு இருந்தது. ஆனால் அந்த சமயத்தில் அது வந்து ஒரு பெரிய ட்விஸ்டாக தான் எல்லாருக்கும் அமைஞ்சதுன்னு சொல்லலாம். ஏன்னா பிரம்மாண்டம் அப்படின்னு பார்த்தாலே எல்லாரும் சொல்கிறது நம்மளுடைய சங்கர் டைரக்டரை தான் சொல்லுவாங்க. அவருடைய டைரக்ஷனில் ஃபர்ஸ்ட் டைம் ரஜினி அவர்கள் நடிக்கிறதுக்காக ஒப்பந்தமான திரைப்படம் தான் சிவாஜி. ஸோ இந்த படத்தை வந்து ஏவிஎம் அவர்கள் தான் வந்துட்டு ப்ரொடியூஸ் பண்ணாங்க. அதுவும் ஒரு அவங்களுடைய ஒரு மைல் ஸ்டோனான ஒரு இயரில் வந்து பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜி அப்படின்ற டைட்டில் பார்க்கும் போதே மேபி படையப்பா அதுக்கப்புறமா வந்து சிவாஜி அவர்களுக்கு ஒரு ட்ரிபியூட்டாக இருக்கட்டும்ன்றதுக்காக டைட்டில் கொடுத்தாரா அப்படின்ற மாதிரிலாம் கூட பல பேர் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த படத்தினுடைய டைட்டில் அனௌன்ஸ் பண்ணி படம் வந்து அவங்க ஒர்க் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சதுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக பேப்பர்லலாம் இப்போல்லாம் வந்து நிறையா நம்ம வந்து சோஷியல் மீடியா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பரவிக்கிட்டு இருக்குது. அது மூலயமா நம்ம வந்து நியூஸ் அண்ட் சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். பட் ஆனால் அப்போல்லாம் வந்து எல்லாமே பேப்பர் அண்ட் நியூஸ் இல்லை கட் அவுட்ஸ் கட்டிங்ஸ் இதில் தான் பார்ப்போம். அதில் எங்கே திரும்பினாலும் சிவாஜி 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 தான் இருந்தது. சிவாஜி படத்தினுடைய பூஜை போட்டாங்க, சிவாஜி படத்துக்கான ரெக்கார்டிங் நடக்குது, சிவாஜி படத்துக்கான டப்பிங் நடக்குது, ஷூட்டிங் வந்து இந்த ஊரில் நடக்குது, ஷூட்டிங் அந்த ஊரில் நடக்குது, ஷூட்டிங் பேக்கப் ஆயிடுச்சு, இப்படி தான் எல்லா இடத்துலையும் பேசிகிட்டு இருந்தாங்க. நம்ம காதில் அது மட்டும் தான் கேட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இருந்தது. அண்ட் அப்புறமா ஒரு வழியாக படத்தினுடைய ஃபர்ஸ்ட் அப்டேட் அப்படின்றது வந்து அந்த காலகட்டத்தில் படத்தினுடைய ட்ரைலர் இல்லைன்னா ஆடியோ லான்ச் தான் சொல்லுவாங்க. இப்போ தான் ஒவ்வொரு சிங்கிளுக்கும் எல்லாமே வந்து பண்ணுறதெல்லாம் இருக்குது. அண்ட் இப்போவே வந்து ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஆடியோ லான்ச் பண்ணுறது அண்ட் அதோடு சேர்த்து ட்ரைலரை வந்து லான்ச் பண்ணுறதுக்கு தனி ஈவெண்ட் அப்படிலாம் வந்து பண்ணுறாங்க. இல்லைன்னா அந்த படத்தில் நடித்த ஆர்டிஸ்ட் வந்து அவங்களே சோஷியல் மீடியாவில் ரிவீல் பண்ணுற மாதிரிலாம் இந்த காலகட்டத்துக்கு இருந்தாலும் அப்போ நம்ம வந்து ட்ரைலரை பார்க்கணுன்னா எய்தர் டிவியில் போடும்போது பார்க்கணும், அப்படி இல்லைன்னா அவங்க அவங்களுடைய சேனல் வெப்சைட்டில் அப்படின்றது, வெப்சைட்டுன்றதே ரொம்ப பெரிய விஷயந்தான். அது வந்து ப்ரௌசிங் சென்டரில் போய் பார்க்குறவங்க அப்படிலாம் தான் பார்க்கக்கூடிய நேரமாக இருந்தது. அப்போது அந்த காலகட்டத்தில் இந்த படத்தினுடைய ட்ரைலர் ஒரு பர்டிகுலர் சேனல் கலைஞர் டிவியில் உங்களுக்கு ஏழு மணிக்கு ஆறு மணிக்கோ அப்படின்னு நினை ஆறு மணி நினைக்கிறேன், ஆறு மணிக்கு உங்களுக்காக முதல் முறை வரப்போகுது அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணாங்களோ இல்லையோ, கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நம்ம அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த ஒரு வாரம் டைம் வந்து நம்ம ஊரில் இருக்கக்கூடிய எல்லா ஆஃபீஸுங்களுக்கும் எல்லா இடத்துக்கும் வந்துட்டு லீவுக்கும் அதுக்கப்புறமா வாண்டடாக அவங்களே வந்து லீவ் கொடுத்து அனுப்புகிற அளவுக்கெல்லாம் வந்து டைம் எடுத்துக்கிட்ட மாதிரி தான் ஆயிடுச்சு. ஏன்னா படம் ரிலீஸுக்கு எல்லா ஸ்கூலோ இல்லைன்னா காலேஜோ இல்லை ஆஃபீஸை லீவ் போட்டுட்டு போவாங்க. ஆனால் ட்ரைலர் ரிலீஸுக்கே, அதுவும் ரஜினி படம் ட்ரைலர்னா சும்மாவா அப்படின்ற மாதிரி அந்த படத்தினுடைய ட்ரைலருக்கே ஆஃபீஸ்லேருந்தே போப்பா ஹாஃப் டே லீவ் என்ஜாய் பண்ணுன்ற மாதிரி மூணு மூன்றரை அப்படி இருக்க எல்லாரும் வந்து கிளப்பி ஆரம்பிச்சாச்சு. அப்புறம் கடைங்களும் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமுக்கு கரெக்டாக வந்து கொஞ்சம் ஷட்டர் போட்டுட்டு, இல்லை ஒரு சில பேர் அவங்க கடையிலே டிவி வச்சுட்டு இருக்கிறவங்க கடை மட்டும் தான் ஓப்பனில் இருந்ததுன்னு சொல்லலாம். டிவி இல்லாத கடையெல்லாம் வந்து எல்லாம் வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில பேர் ரோட்டில் நடந்து போகிறதே வந்து கம்மியாக தான் இருந்தது. ஏதோ பந்த் அனௌன்ஸ் பண்ணிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் அன்னைக்கு யாரெல்லாம் வெளியில் போயிட்டு வந்தாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஞாபகம் வரும். ஸோ டூ தௌசண்ட் செவனில் சிவாஜி படம் வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. அண்ட் அதுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் வந்து அந்த படத்தினுடைய கொஞ்சம் நாளுக்கு முன்னாடி தான் ட்ரைலர் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அப்படி ஒரு வைப்பை வந்து கிரியேட் பண்ண ஒரு ட்ரைலர் சொல்லலாம். ஸோ ட்ரைலரை பார்த்ததுமே மாசாக இருக்குது, என்னப்பா இது படம் எப்போ வரும் எப்போ வரும்ன்ற மாதிரியான எதிர்பார்ப்பு கியூரியாசிட்டி அதிகப்படுத்துச்சு. அண்ட் ஃபைனலி படம் ரிலீஸ்க்கு அப்புறமா நம்ம வந்து அதுக்கு முன்னாடி வரைக்கும், அதாவது சிவாஜிக்கு முன் சிவாஜிக்கு பின் அப்படின்னு தான் பிரிச்சுக்கணும் தமிழ் சினிமாவை. எப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஜிட்டலைஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சிவாஜி படத்தில் தான் தியேட்டரில் கொண்டு வர ஆரம்பித்தாங்க. நான் கொஞ்சம் சி வீடியோஸ்லலாம் சொல்லியிருப்பேன், இந்த ரீல் சுற்றுறது, அதை கன்வெர்ட், அதை எடுத்து மறுபடியும் திருப்பி போடுறது அப்படின்ற விஷயம்லாம் தியேட்டரில் நடக்கும்ட்டு. அது எல்லாத்தையும் மாற்றின படம் தான் சிவாஜி. ஸோ டிஜிட்டலில் ரிலீஸ் ஆன படம் சிவாஜி. அதனால உங்களுக்கு தியேட்டர்னுடைய சென்டர் இந்த இந்த தியேட்டரில் தான் ரிலீஸ் ஆகும், அதுவும் பற்றி நம்ம பேசியிருந்தோம். இந்த தியேட்டரில் ரிலீஸ் ஆகுதுன்னா இதுவே வந்து பக்கத்து டவுனில் கூட ரிலீஸ் ஆகாது. டவுன்லலாம் லேட்டராக தான், மெயினான சிட்டிஸ் மெயினான ஏரியாவில் இருக்கக்கூடிய இடத்துல மட்டும்தான் வந்து தியேட்டரில் ரிலீஸ் ஆகும். பக்கத்தில் நிறைய படத்தில் கூட பார்த்துருப்பீங்க. ஏன் வடிவேல் காமெடி தாங்க மறுபடியும் அவரே வந்து பார்த்தீங்கன்னா சரத்குமார் கிட்ட வாங்கி போடுவார். ஏன்னா அவர் வந்து கொஞ்சம் இதுவான தியேட்டர்னும் போது அங்கே ரிலீஸ் ஆகாது. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழித்து ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் கழித்து தான் அவங்களுக்கு ரீல் போட்டி வரும். அதுக்கப்புறமா தான் அவங்க ஓட்டிக்க முடியும். ஆனால் சிவாஜி படத்தில் இருந்து தான் எல்லா தியேட்டர்லேயும் நீங்கள் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடச்சிது. அது சின்ன ஊரோ குக் கிராமமோ எப்படி வேணா இருக்கலாம். அங்கே ஒரு தியேட்டர் இருக்கா, எஸ் நீ வந்து ரிலீஸ் சென்டர் தான்ப்பா அப்படின்ற மாதிரி எல்லா தியேட்டருக்கும் ரிலீஸ்க்கான ஆப்ஷன் வந்து இந்த படத்தில் தான் வந்தது. அண்ட் இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நூறு கோடி கலெக்ஷன் வாங்கின ஒரு படம்னா அது சிவாஜி தாங்க. இப்போ வந்து சொல்கிறோம் ஹண்ட்ரட் க்ரோர் பாக்ஸில் வந்துட்டு எந்தெந்த ஆக்டர்ஸ்லாம் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க, இந்த படம் வந்து ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் அச்சீவ் பண்ணிடுச்சா இல்லையான்ட்டு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தமிழ் சினிமாவில் அது வரைக்கும் நூறு கோடின்ற அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை பார்த்ததே கிடையாது. அதை முதல் முதல்ல அச்சீவ் பண்ண படமும் சிவாஜி தான். இதை விட முக்கியமான ஒரு விஷயம், நூறு கோடி மட்டும் இல்லைங்க, அதுக்கு அடுத்த லெவலுக்கும் போயிடுச்சு. ஃபஸ்ட்டு நூறு கோடின்னும் போதே அப்படி ப பிரமிக்க வச்ச இந்த திரைப்படம் அதே கொஞ்ச நாளில் வந்து பார்த்தீங்களா நூற்றி ஐம்பது கோடின்றதையும் அசால்ட்டாக டச் பண்ணிடுச்சு. அண்ட் அந்த அசால்ட்டை தாண்டி எப்போவுமே ஒரு மற்ற லாங்குவேஜில் முக்கியமாக நார்த் இந்தியாவிலலாம் வந்து ரிலீஸ் பண்ணுறதா இருந்தாங்கன்னா படத்தை டப் பண்ணி தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஈவன் தோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படமோ இல்லை கமல்ஹாசன் படமோ யார்தான் இருந்தாலுமே அந்த லாங்குவேஜில் டப் பண்ணி தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. அதே போல் தான் மற்ற லாங்குவேஜ் படங்களும் இங்கே வரும்போது தமிழில் டப் பண்ணி ரிலீஸ் ஆகிற மாதிரி. ஆனால் சிவாஜி படம் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரிஜினல் லாங்குவேஜ்லேயே வந்து ரிலீஸ் ஆச்சு. கீழே சப்டைட்டில் மட்டும் இங்கிலீஷில் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த பெருமையும் ரஜினிகாந்த் நடித்த சிவாஜி படத்துக்கே தான் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சிவாஜி படத்துக்கான பெருமையாக இருந்தது. ஆஸ் யூஷுவல் ஏஆர் ரஹ்மான் அவருடைய இசையும் படத்துக்கு கூடுதலான ஒரு பலமாக இருந்தது. ஏன்னா இந்த படத்தில் வந்த எல்லா பாடல்களுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் யூடியூப்பில் உங்களுக்கு ஹையஸ்ட் வியூஸில் இருக்கக்கூடிய பாடல்களாக இருக்குது. அண்ட் இந்த பாட்டில் வந்து நிறைய அந்த சின்ன சின்ன கமிக்ஸ் அந்த கிமிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் டைம் நியூவாலாம் ட்ரை பண்ண பாட்டுகளும் இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு நம்ம எல்லாருக்குமே பிரம்மாண்டத்தோட மாஸ் சேர்ந்தா எப்படி இருக்கும் அப்படின்றத அப்படியே ஃபயர் விட்டு காட்டின படமாக தான் சிவாஜி படம் அமைஞ்சது. ஸோ இது சங்கர் அவர்களுக்கே அவருடைய கரியரில் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான ஒரு படமாக அமைஞ்சது. இந்த படத்தினுடைய வெற்றியை தொடர்ந்து தான் மறுபடியும் சங்கரும் ரஜினிகாந்த் அவர்களும் கை இணைத்த படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரோபோ. அதாவது நம்மளுடைய சிட்டி கேரக்டரில் நம்மளை எல்லாரையுமே வந்து ஒரு சயின்டிஃபிக்காக கொண்டு போன படமாக இருந்தது. ஸோ அது எல்லாத்துக்குமே ஆரம்ப புள்ளி இந்த சிவாஜி படம் தான். ஸோ இந்த அளவுக்கு ஒரு மாஸ் ஹீரோ இதுக்கப்புறமாலாம் ஒருத்தவங்க வர முடியுமான்ற மாதிரி தான் இப்போ வரைக்கும் நம்ம எல்லாரும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை கொண்டாடிட்டு இருக்கிறோம். இது இன்னைக்கு ஒரு நாளைக்கோ இல்லை இந்த மாதம் ஒரு நாள் ஒரு ஒரு மாதம் மட்டுமோ அப்படி கிடையாது. இது தொடர்ந்து கொண்டாடப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஏன்னா அவருடைய அச்சீவ்மெண்ட்ஸ் அவ்வளவு அவ்வளவு மெஸ்மரைஸ் நம்மளை பண்ணியிருக்கிறாரு. அவ்வளோ தூரத்துக்கு நம்ம எல்லாரையுமே அவருடைய மாசாலையும் அவருடைய ஆக்டிங்னாலையும் அவருடைய ஒரிஜினாலிட்டினாலையும் நம்மளை கவர்ந்துருக்கிறாரு. ஸோ இதே போல் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் மற்றவங்களாம் பகிர்ந்து நீங்கள் கேட்க போகிறீங்க. ஸோ அதுக்கு தொடர்ந்து நம்மளுடைய ரீசன் வாய்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Take care.
Padayappa, உன் ஸ்டைல இந்த ஊர் பார்த்து கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு. மறுபடியும் உன் ஸ்டைல காமிச்சேன்னு வச்சுக்க.
அப்பதான் எல்லாரும் பயப்படுவாங்க.
அப்படிங்க.
ஆமாங்கிற.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.